ஸோ இப்போ வந்து அந்த டிப்பம் டிப்பம் அந்த சொடக்கு மேலே உங்களோட ஹிட்ஸ் எல்லாத்தையும் எங்களுக்காக அப்படியே ஒரு ரெண்டு ரெண்டு லைனாக அப்படியே பாடினீங்கன்னா ஜாலி ஆயிடுவோம் நாங்கள்.
ஆடி காத்துலையும் ஆடுதடி ஓடுதடி அழகையும் ஓடுதடி அன்பே உன் சேலை, நீ முன்னே நடக்கையில கையாட்டி அழைக்குதடி பின்னே ஒரு ஆளே, குத்தி கிழிக்கிறியே உன் கத்தி விழி பார்வையில மனச பறி கொடுத்தண்டி, என் மங்கையவன் கூந்தலுக்குள்ள மல்லிகை மேல் ரோஜா வச்சு என்ன முடிக்குள்ள மறைச்சவளே, கட்டிக்கிடு முன்னே நம்ம ஒத்திக்கைய பார்க்க நண்டி, கத்துக்கடி மாமன்கிட்ட அத்தனையும் அத்துப்படி விட மாட்டேன் பொண்ணே நானே, உன்னை பிச்சு தின்ன போறேன் மானே. வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும், வண்டி நல்லா ஊற வைக்க, வண்டி நல்லா ஊற வைக்க வைகையாத்து தண்ணி வரும், அம்மாவுக்கு வைகையாத்து தண்ணி வரும். அடிய அடிய இவளே அடிய வாழ்க்கை பாலாக்க பிறந்தவளே, அடிய அடிய அழகே என்ன வேணான்னு சொல்லிட்டு பறந்தவளே, பொண்ணுகளை எல்லாம் குத்தம் சொல்ல மாட்டேன் நீ மட்டும்தான் மோசம், நீ இல்லாம போனா ஆகிடுவ வீணா வாடி எனக்கோசம். அரைக்கி ஒன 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 மறக்க சர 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 சரக்க மொத மொத முறை ஊற்றி குடிச்சேன், கிறுக்கி ஒன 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 வெறிக்க முடி முடியல அடியே அடி மனசுல வெம்பி வெடிச்சேன். டிப்ப டப்பம் டிப்பம் டப்பம் டிப்புக்கு டப்பம் டிப்பம் டிப்பட டிப்ப டப்பம் டிப்பம் டப்பம் டிப்புக்கு டப்பம் டிப்பட டிப்பட. அம்சமா அழகா ஒரு பொண்ணை பார்த்தேன், பார்த்த உடனே பஞ்சரானே, அது கண்ணா இல்லை கரண்டா கன்ஃபியூசன், அவ அழகை பற்றி பாட இல்லை எஜுகேஷன், என் மனசு நீ உனக்கு ஒரு பிளே ஸ்டேஷன், நீ இருக்கும் இடம் எனக்கு ஒரு ஹில் ஸ்டேஷன், குட் வைப்ரேஷன் ஒரு சென்சேஷன், நீ வேணும் முன்ன பண்ண போகிற மெடிடேஷன். அமலல பாகை கிசா அமலல பாகை கிசா கம்பா கம்பா எத்தா கம்பா கம்பா, ஏய் மரியாச்சு எக்கோ மரியாச்சு கிசாலே கம்பாலே ட்ரிப்பாலே பிளிப்பாலே லோ, மல்லி மல்லியா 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 ஐயா வாழ்த்து சொல்ல ஊரே சேர்ந்ததையா, தனித்தனியா இருந்த ரெண்டு உலகம் மல்லியா இப்போ ஆனதையா, மனசுல தான் நினைச்சதெல்லாம் நடக்க குணத்துல தான் சாவி இருக்குதையா. அணைச்சுக்குவா அழகா ஒன்னா ஒருத்தி புரிஞ்சுக்கிட்டா அவ தான் பொண்டாட்டியா. சவதீக்கா சவதீக்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா ட்ரிப்பா ட்ரிப்பிங்கா சவதீக்கா சவதீக்கா எக்கா கப்புங்கா எக்கா கப்புங்கா. ஞான் ஜாக்சன் அல்லடா நியூட்டன் அல்லடா ஜோக்கர் அல்லடா மூன் வாக்கும் அல்லடா ஸ்டாரும் அல்லடா ஒன்னும் அல்லடா. என்னாலும் நாட்டாரே இந்நாட்டில் என் ராஜா மத்தானே கிக்கானே மச்சானே. பாட்டுன்னு டான்ஸு கலி சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரலு வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது. ஐயா வாங்க வாங்க எங்கே இருக்கீங்க, என்னைய செய்வீங்க, எப்ப செய்வீங்க, சொடக்கு மேல ஆய் சொடக்கு மேல அப்படி சொடக்கு மேல சொடக்கு போடுது என் விரலு வந்து நடுத்தருவில் நின்று சொடக்கு மேல சொடக்கு போடுது. சும்மா கொஞ்சம் பாடியிருக்கேன்.
Anthony Daasan மேஷப் ஆயிடுச்சு சார். இந்த ஒரு இந்த ஒரு இந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த பாட்டு வந்து ஒரு மேஷப்பா நாங்க வந்து ரிலீஸ் பண்ண போறோம் சார்.
நன்றி. நான் நிறைய பாட்டு வர முடியல, அப்படியே எழுதியிருந்தேன்னா அப்படியே வரிசையாக பாடியிருப்பேன்.
வரிசையா பாடியிருந்திருப்பீங்க.
ஆமாம்.